அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவராவது எப்படின்னா போராட்டம், அதாவது எப்படின்னா திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணுறதுக்கு அவருக்கு எதுவுமே கிடைக்கல. அதனால இப்போ அந்த திமுக எம்எல்ஏ மகன் வீட்டில் வந்து பணிப்பெண் துன்புறுத்தப்பட்டாங்க இல்லையா, அதை வச்சு இப்போ வந்து போராட்டம் நடத்துகிறாரு பிப்ரவரி ஒன்றாம் தேதி. இதை அறிவித்த உடனே எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், எடப்பாடி பழனிசாமி செம்மையாக ஒரு நாடகத்தை நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றியும் பேசுறதுக்கு வழி இல்லை, பேச முடியாது. பேசுனா திருப்பி பதிலடி கொடுப்பாங்க, பதிலடி கொடுத்தா அதுக்கு திருப்பி பதிலடி கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமிகிட்ட எதுவுமே கிடையாது. பிஜேபி பிஜேபியை பற்றியும் எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா நேற்று வரைக்கும் இது மோடி அவர்களுடைய காலில் விழுந்து கும்பிட்டு விழுந்து தான் எல்லா வேலையுமே வந்து பார்த்தாரு. அப்போ அதையும் பேச முடியாது. மோடி தான் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக வரணும், நாங்கள் அவருக்கு அவர் தலைமையில் தான் நாங்கள் வந்து ஓட்டு கேட்போம் அப்படிலாம் சொல்லி பிரச்சாரத்தை முந்தியே துவக்கினவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இனிமேல் அவர் பிஜேபி பற்றியும் பேச முடியாது. இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவை பற்றியுமே அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி பேச முடியாது. திமுக வந்து இதுவரையிலுமே வந்து எடப்பாடி பழனிசாமி அடகாத்தை அப்படியே அமைக்க வச்சிருக்கிறாங்க. கொடநாடு வழக்கில் வந்து நான் மூணு மாதத்துலேயே வந்து நான் இது ஆட்சிக்கு வந்த மூணு மாதத்துலேயே நான் எல்லாமே வந்து நிறைவேற்றிடுவேன், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி மக்கள் முன்னாடி நான் நிப்பாட்டுவேன் இப்படிலாம் வந்து ஸ்டாலின் வந்து பேசினார். இப்போ அதுவும் வந்து போச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் இப்போ ஸ்டாலின் அவர்களுமே வந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டு இப்போ அதை பற்றியான பேச்சுகள் எதுவுமே கிடையாது. அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து இப்போ என்னை வந்து கொடநாடு வழக்கோட சம்மந்தப்பட்டு பேசுகிறாங்கன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி மான நஷ்ட வழக்கு வந்து போட்டாங்க. அது வந்து நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போ என்னால் வந்து ஆஜராக முடியாது, அதெல்லாம் வீட்டிலேயே வந்து நீங்கள் சாட்சியங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அது ஒரு பல்டி அடித்தார். ஆனால் கோயில் இப்போ வந்து ஊர் ஊராக சுற்றுறாரு, மூட்டு வலி கை கால் அப்படிலாம் சொன்னவர் இப்போ ஊர் ஊராக சுற்றுறாரு. இப்போ அவர் வந்து எந்த மாதிரியான அரசியலை நம்ம எடுக்கிறாரு அப்படின்னா, இப்போதைக்கு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்து நம்ம திமுகவை எதுக்கணும். எம்எல்ஏ மகனுடைய வீட்டில் நடந்த அந்த பணிப்பெண்ணை வந்து துன்புறுத்தி ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது வந்து பெரிய இஷ்யூவாச்சு. அது வந்து இப்போ காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. அவருடைய மகனை வந்து இப்போ தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. மகளிர் ஆணையம் வந்து அதில் தடையிட்டு இருக்கு. அரசு வந்து அதனுடைய வேலைகள் வந்து கரெக்டாக செய்யுது. இதில் இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம ஓபிஎஸ்ஸை பேசவும் முடியாது, பிஜேபி பேசவும் முடியாது, நம்ம யாரையுமே நம்ம வந்து அரசியல் பேச முடியாது. பேசுனா தரமான பதிலடி கொடுப்பானுங்க, நம்ம எதிர்த்து பதிலடி கொடுக்கறதுக்கு நம்மள்ட்ட ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கோம், அந்த அளவுக்கு வந்து எல்லாமே செஞ்சுருக்கோம். ஆக இப்போ நம்ம கையில் இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த பணிப்பெண் வந்து துன்புறுத்தின விஷயம், இதை எடுத்து போடுறா, நம்ம எல்லா மாவட்டத்துங்களையும் வந்து பிரச்சாரம் பண்ணு, நம்ம வந்து எல்லா மாவட்டத்திலையும் வந்து போராட்டத்தை பண்ணு, நம்ம இது பெரிய கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறவன் என்ன முட்டாளா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது பணிப்பெண் வந்து துன்புறுத்தப்பட்ட விஷயத்துல வந்து யாருமே வந்து நியாயப்படுத்த முடியாது. அது யாராக இருந்தாலும் தவறு தவறு தான். ஒரு ஒரு பணிப்பெண் வந்து ஒரு துன்புறுத்தப்படுகிறா, கொடுமைப்படுத்தப்படுகிறா அப்படின்னா வந்து யாரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. இது சமூக நீதி பேசுகிற பூமி இது. இதில் வந்து எல்லாரும் சமமாக இருக்கிறது தான் எல்லாருமே விரும்புவாங்க. இது காவல்துறையும் அரசும் வந்து இன்னைக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு. யாராக இருந்தாலும் நாங்கள் இது நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு அரசும் சொல்லியிருக்கு, காவல்துறையும் சொல்லியிருக்கு. எடப்பாடி பழனிசாமியை திடீர்னு போய் நம்ம வந்து மாவட்டம் பூரா நம்ம வந்து பணிப்பெண் துன்புறுத்தினதை வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்து போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாருங்கிறது தெரியலை. ஏன்னா முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுயநலம் சார்ந்த அரசியலை தான் அவர் வந்து முன்னெடுத்திருக்காரு. மக்களுக்கான பொதுநலம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கலை. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்தில் தான் இது பொள்ளாச்சியில் அத்தனை பெண்கள் வந்து பாலியல் வன்கொணர்வு செய்து அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. எல்லாமே ஒரு பெரிய பேசும் பொருளாக இருந்தது. இன்னைக்கு அந்த வழக்கு வந்து எப்படி இருக்குன்னே தெரியல. கிணத்துக்குள்ள போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்கு. அதை விரைந்து விசாரிக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்தினா நம்ம வந்து ஏற்றுக்கலாம். ஆஹா, எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி காலத்திலேயே நடந்தது, இப்போ அவர் வந்து நேர்மையாக வந்து அவரே வந்து எடுத்து நடத்த சொல்றாருன்னு சொன்னால் மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இப்போ மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு இவரும் ஒரு நாடகம் நடத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அந்தந்த வருவாய் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் போராட்டமே நடத்தினாங்க. அது நமக்கு எல்லாமே தெரியும். போன வருஷம் ஆகஸ்ட் ஒன்றுன்னு நினைக்கிறேன் அந்த வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதாவது உன் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் வந்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும், அவங்கள வந்து சட்டத்தின் முன் நிப்பாட்டி தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. அது அது வெற்றியும் கண்டான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதுவரையிலையும் கொடநாடு வழக்கு சம்பந்தமாக எந்த விதமான போராட்டமும் நடத்தலையா? இதுதான் வந்து மக்களோட கேள்வியாக இருக்குது, கட்சிகளோட இருக்க தொண்டர்களோட கேள்வியாக இருக்குது. கொடநாடு பங்களாங்கிறது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இரண்டாவது தலைமைச் செயலகமாக தான் இருந்தது. அம்மா வாழ்ந்த அந்த கோயில் அவங்க இறந்த பின்னாடி மிகப்பெரிய அளவில் கொலை கொள்ளை நடந்திருக்கு. அங்கே இருக்க சிசிடிவி கேமராக்கள் வந்து இது உடைக்கப்பட்டிருக்கு. அங்கே வந்து தனியாக அதுக்குன்னு தனி பாதையாக போகிற மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கு. இப்படியெல்லாம் நடந்திருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி அப்போ முதலமைச்சராக இருக்கார். இதை பற்றி எந்த விதமான வாயும் த திறக்கவே இல்லை. பொள்ளாச்சியில் வந்து பெண்களுக்கு நடந்த அந்த கொடுமைகளை எதிர்த்து எந்த அளவு ஒரு போராட்டமும் பண்ணலை. இப்போ கொடநாடு பங்களாவில் அம்மா வாழ்ந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கொலை கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. நீங்கள் வந்து திமுக வந்து நீங்கள் மூணு மாதத்தில் நீங்கள் உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கணும்னு சொன்னீங்க, ஆனால் நீங்கள் எதுவுமே கண்டுபிடிக்கலையேங்க. நீங்கள் வந்து அதை சொல்லி அதை பற்றி ஒரு போராட்டம் நடத்தினாலும் ஒரு சந்தோஷப்பட்டிருப்பாங்க மக்கள். இப்போ நடத்துகிற போராட்டம் வந்து எப்படின்னா அரசு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த எம்எல்ஏனுடைய மகனை வந்து இப்போ தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. தே மனித உரிமை ஆணையம் தலைப்பட்டு தலையிட்டு இருக்கு. எல்லா வேலையுமே வந்து அந்த பணிப்பெண் துன்புறுத்தப்பட்ட வழக்கில் வந்து எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. பணிப்பெண் தாக்கப்பட்டது, நாங்கள் அந்த வழக்கை வந்து நாங்கள் விரைந்து விசாரிக்கணும், அவங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் போராட்டம் நடத்தினா யார் நம்புவா? நம்புறதுக்கு என்ன இருக்குது? சுற்றி சுற்றி பார்க்குறோம், எங்கிட்ட எங்கிட்டும் பார்க்குறோம், ஏதாவது நம்புறதுக்கு ஏதாவது அவர் செய்கிறதுக்கு ஏதாவது நியாயம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்றே ஒரு நியாயம்தான் இருக்குது, சுயநலம் மட்டும்தான் இருக்குது. இந்த சுயநலத்தோட மட்டும்தான் நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்ணுறாருன்னு சொல்லிவிட்டு எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனால் இந்த போராட்டம் வந்து தோல்வியை தான் தழுவுமே தவிர வெற்றி பெறாது. அது மட்டும் நல்லா தெரியும். மக்கள் என்ன நினைக்கிறாங்க, திடீர்னு இவர் போராட்டம் நடத்திருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிறான். அரசு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு காவல்துறை வந்து கைது பண்ணுறதுக்காக அதனுடைய நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி போராட்டம் நடத்துறாருன்னா அப்போ தான் யோசிக்கணும், ஆஹா இவரை ஓபிஎஸ்ஸையும் பேச முடியாது, திமுகவையும் பேச முடியாது, பிஜேபியும் பேச முடியாது. அப்போ இந்த கேப்பில் போய் நம்ம இப்படி போய் அந்த ஒரு போராட்டம் பண்ணால் நம்ம வந்து ஓட்டு கிடைக்குன்னு சொல்லி நம்புற நினைக்கிறார் போல அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்கிறாங்க. எடப்பாடியை நம்புறதுக்கு யாருமே தயாராக இல்லைங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. சுயநலத்துக்காக எந்த எல்லைக்கும் எந்த அளவுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு போகக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. நன்றி, வணக்கம்.